Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்ல சூப்பரான சுவையில் ஒரு ஈவினிங் டிஃபன் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. நம்ம குட்டீஸுங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கால் கிலோ வெண்டைக்காய், நல்லா ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய் எடுத்துருக்கேன் பாருங்கள். அது நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி எலசாக அந்த மேலே காம்பு புட்டோம்னா அப்படி பட்டுன்னு உடையணுங்க, அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இதை ஒரு கால் கிலோ எடுத்துருக்கேன் பாருங்கள். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டு பக்கமும் அந்த காம்பை கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நல்லா சைடில் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு ரெண்டு விரலை வச்சு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு கட் பண்ண வாட்டம் கரெக்டாக வரும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் சாதாரணமாக நார்மலாக கட் பண்ணால் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பொரியல்லாம் செய்யறதுக்கும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்திருந்தேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு நாம் இதை வெண்டைக்காவை சின்ன சின்ன பீஸஸாக கட் பண்ணி மொத்தமாக எடுத்துக்கலாங்க. வெண்டைக்காய் வேணான்ற பசங்களுக்கு, பிடிக்காதுன்னு சொல்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வெண்டைக்காய் சாப்பிட்ட ஒரு ஃபீலே அவங்களுக்கு தெரியாதுங்க. டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் ஃபுல்லாக நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து பாருங்கள், ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு நான் இரும்பு ஃப்ரை தவா ஒன்று எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் இல்லை கடலெண்ணெய் நல்லெண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற இந்த வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு நம்ம சுவைக்காக சேர்த்துக்கோங்க. சேர்த்து மறுபடியும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. வெண்டைக்காவை ரொம்ப வதக்கி விடக்கூடாதுங்க. ஒரு நாலு நிமிஷம் வதக்கினா போதும், அதுவே கரெக்டாக இருக்கும். ரொம்ப வதக்கி விடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போ தட்டு போட்டு மூடி விட்டிங்கன்னா நமக்கு சரியாக வெந்து வந்துடும். ஓரளவுக்கு லைட்டாக வதக்கி விட்டிங்கன்னா அந்த பச்சை அப்படியே இருக்கணும். அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. வெண்டைக்காவும் ஒரு சொன்னது போல் நாலு நிமிஷம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து அப்படியே ஒரு பவுலில் மாற்றி விட்டுக்கோங்க. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். வெண்டைக்காய் வந்து அரை வேக்காட்டில் தான் வெந்திருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கணும். ஆனால் இது நல்லா சாஃப்டான வெண்டைக்காங்க, நல்லா பிஞ்சி வெண்டைக்காய் அப்படி தான் எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாயில் வந்து ரொம்ப கடிப்படாமல் இருக்கும். எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் பாருங்கள், ஒரு கப்பு கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக வந்து சோடா உப்பு, அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் தனியாத்தூள், அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க.
கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம பஜ்ஜி மாவு எப்படி கலந்து விட்டுப்போமோ அந்த அளவுக்கு நல்லா பதமாக தண்ணி ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வந்து எண்ணெய் நல்லா காஞ்சி வந்திருக்கு. மாவு ரெடி ஆகிடுச்சு. நம்ம வதக்கி விட்ட இந்த வெண்டைக்காவை எடுத்து ஒவ்வொரு பீஸாக இந்த மாவில் நல்லா டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. நான் காட்டுறேன் பாருங்கள். இதே போல் பொரித்து எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். நான் சொன்னது போல் வெண்டைக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிற ப பிள்ளைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. சூப்பராக சாப்பிடுவாங்க. வெண்டைக்காய் சாப்பிட்ற ஃபீலே பசங்களுக்கு இருக்காது. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ எடுத்து அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கோங்க. இதே போல் மறுபடியும் நம்ம ரெண்டாவது பேட்சும் போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் போட்டு எடுத்தாச்சு. இந்த மேலே இருக்கிற சின்ன சின்ன பீசஸ்லாம் மொத்தமாக எடுத்துருங்க. எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த ரெண்டாவது வச்சு போட்டு எடுத்துருங்க. நல்லா வெந்து வந்திருக்கு. மறுபடியும் இதே போல் எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு நல்லா தூளாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள், அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பூண்டு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ரெண்டு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. அது கூட அரை ஸ்பூன் சோயா, வெள்ளை மிளகுத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன், கொஞ்சமாக உப்பு, அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே அந்த ரெண்டு கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு ஆஃப் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம வந்துட்டு வெண்டைக்காய் பஜ்ஜி போட்டிருக்கோம் இல்லையா, போண்டா கூட சொல்லலாம். இதை எடுத்து அது மேலே அப்படியே இந்த மசாலா ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது காரம்லாம் ரொம்பவே இருக்காது. பசங்க நல்லா சாப்பிட்லாம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாமே சாப்பிட்லாங்க. இது ஒரு ஈவினிங் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிற பசங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இது ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் எதிர்பார்க்குறேன். பிடிச்சிருந்தா நம்ம ATN Magi Channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.